நான் சசி எழும்புடா, மணி எட்டாச்சு, ஸ்கூலுக்கு போனே ஆச்சு, எழும்புடா.
போங்க, என்ன உங்களுக்கு இப்ப பிரச்சனை? ஏன் இப்ப எழுப்பிட்டு இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை மார்னிங் வந்து.
இல்ல ஞாயிற்றுக்கிழமையா திங்கக்கிழமை.
அம்மா, என்ன இப்படி விளையாடிட்டு இருக்கீங்க? போங்கம்மா.
இன்னைக்கு திங்கக்கிழமைடா, எழும்பு. நான் சமைச்சு எடுத்து வர்றதுக்கு முன்னாடி நீ ரெடி ஆகணும். எனக்கு தெரியாது.
அம்மா போ, ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்குறேன்.
இல்ல எனக்கு தெரியாது என்ன பண்ணு.
அம்மா அம்மா எழும்புங்க. இங்க வாங்க, நான் போறேன். பாய்.
என்னடா தோசை சாப்பிடு.
இல்ல இல்ல, நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட சாப்பிடுறேன்.
சாப்பிடல தோசை.
எது இருக்க பேரும் உங்க ஊர்ல தோசை. ஒரு ஒரு ஷேப்பே இல்லாம இருக்க பேரும் உங்களுக்கு தோசை. நீங்களே சாப்பிடுங்க. வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இந்த தோசையை தானே தாரீங்க. இதுக்கு ஒரு விடிவு காலமே இல்லையா?
எவ்வளவு அழகா சுட்ட தோசை எங்க செலவாயிட்டு.
மைக் இருக்கிற இடத்துல நீ போ.
நீ சசி கிளம்பி, நான் உன்னை கொண்டு விடுறேன்.
இல்லப்பா, நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய்க்கிறேன்.
அப்படியாப்பா, சரி.
என்ன தோசை சாப்பிடுங்க. என்னாச்சு? ஒரு மாதிரி இருக்கீங்க காலை மேல இருந்து.
நான் சசியை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன், அவன் எதிர்காலம் என்ன ஆகுமோ.
ஆமாங்க, அவன் அவன் எதிர்காலம் என்ன ஆகுதுன்னு எனக்கு தெரியல. அவங்க மிஸ்டர் எதுக்கும் சொல்லுங்க சரியா?
ம்
வேற வழி இல்லை.
சரி.
ஹாய்டா,
ஹாய்டா.
எப்படா வந்த?
பதிமூணு வருஷம் ஆகுது வந்துப்பா.
என்னட்டே இருக்கடா. ஏய், என்ன பண்ண போற?
உட்கார போகுது.
உனக்கு அறிவே இல்லையா? இதெல்லாம் பாவம், பெரும் பாவம். மகா புண்ணியவாதிங்க தான் இங்கெல்லாம் உட்காருவாங்க. நம்ம எல்லாம் உட்காரக்கூடாது. நீங்க வந்து இங்க உட்காரு. அவனை தொட்டு கும்பிடுறா. என்ன பீரியட்ரா இப்போ?
Science period.
ரொம்ப நல்ல மழைனாலும் நல்ல தூக்கம் வருது இல்லடா.
ஹாய்டா.
டேய், ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ல தள்ளாத.
Good morning.
சரி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சசி,
Good morning miss. பாத்தீங்களா மிஸ், யாருமே குட் மார்னிங் சொல்லல. நான் மட்டும் தான் குட் மார்னிங் சொல்லியிருக்கேன்.
இப்போ தூங்கி எழும்புனா?
Sorry miss.
எப்போ இப்படியே சொல்லிட்டு உட்காரு. சரி, நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல என்ன பார்த்தோம்? சரி, நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல ஹீட் பத்தி பார்த்தோம். இன்னைக்கு நம்ம லைட் பத்தி பார்க்க போறோம், சரியா? லைட்னா என்னது? ஆ, இந்த வெளிச்சம் நம்ம எதுல எதெல்லாம் கிடைக்குது? ஓகே, ஆ பெல் அடிச்சிட்டா? சரி, இப்போ நீங்க இன்டர்வெலுக்கு போங்க. நெக்ஸ்ட் பீரியட் நான் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you students. Thank you students.
டேய் வாடா போலாம்.
டேய் டேய் டேய், எனக்கு ஒண்ணு தாடா. ஏண்டா? டேய் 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 டேய், எனக்கு ஒண்ணு தாடா.
என்கிட்ட ஒரு ரெண்டு நல்லா இருக்கு, போ.
டேய் டேய், உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு இப்படி பண்ணாத. டேய் ஒண்ணு தாடா.
இந்த வச்சுக்க. டேய் வாடா போ. வாடா வாடா.
டேய் வா.
டேய் வா.
Sasi Selvan ஒருக்கங்க வாங்க.
என்ன பிரச்சனை? ஆமா, உன்னை நம்மள பார்க்காம இருக்க மாட்டாங்க.
ஆமா, நீங்க போதை பழக்கம் யூஸ் பண்றீங்களா?
மிஸ், நாங்க அப்படியெல்லாம் யூஸ் பண்ணுவோமா மிஸ்? உங்களுக்கே தெரியாத நாங்க எப்படி எப்படிப்பட்ட பையன் இல்ல.
என் ரெண்டு கண்ணால நான் உங்களை பார்த்துட்டேன்.
இது மட்டும் இருக்குல்ல, நாலு கண்ணா இல்ல, இந்த ரெண்டு கண்ணு மாதிரி.
என்ன உங்க குழு சொன்னாலும் என்ன நேரடியா சொல்லணும் சொல்லிட்டேன்.
Okay miss.
இனி இந்த மாதிரி போதை பழக்கம் நீங்க இந்த ஸ்கூல்ல வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா
அப்ப வீட்ல போய் யூஸ் பண்ணலாமா மிஸ்?
போதை பழக்கம் உங்களுக்கு இப்போ நல்லா இருக்கும்னு சொல்லிட்டேன். பிறகு உங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா வந்து முடியும்.
என்னது? யாருக்கு பிரச்சனை? எனக்கு பிரச்சனை இல்ல மிஸ், உங்களுக்கு பிரச்சனையா?
எனக்கு எதுக்குடா பிரச்சனை?
ஆமா, நீங்க என்ன திட்டவோ அடிக்கவோ செஞ்சீங்கன்னா சூசைட் பண்ணி செத்துருவேன். உங்க நேம் எழுதி வச்சுட்டு.
இப்படி இதெல்லாம் சொல்ல உனக்கு தைரியம் இருக்கா? பாத்துக்கோ, உங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டுல சொல்லி கொடுக்குறேன்.
உனக்கு நான் ஒரு சூப்பர் விஷயம் வச்சிருக்கேன்.
ஐ தாடா.
என்னடா, முதல்ல நான், அதுக்கப்புறம் நீ.
ஓகே.
ஓகே? தானா?
டேய் டேய் தாடா.
என்னடா நீ?
டேய் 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 தாடா.
டேய் டேய் போடா, நீ இப்பதான்டா வந்தேன்.
மைக் இழுக்காத, அங்க போகாத, இங்க ஃப்ரண்ட்ல வா, ஃப்ரண்ட்ல வா.
நல்லதா இருக்குல்ல?
ஃப்ரண்ட்ல வா.
என்னடா பண்றீங்க? இது என்ன பிளாக்கா? இந்த மாதிரி பழக்கையில வச்சுட்டு ஸ்கூலுக்கு வரீங்க பாருங்க, டிசி கொடுத்து அனுப்பி விட்டுறேன் சொல்லிட்டேன்.
வர வலிக்குது எனக்கு. சாரி மிஸ், இனி நாங்க இப்படி பண்ண மாட்டோம் மிஸ். நடிக்காதடா.
இதெல்லாம் என்ன பிஹேவியர் உங்களுக்கு? வீட்டுல சொல்லி சொல்லிடுவேன்.
நல்ல பிஹேவியர். வீட்ல மட்டும் சொல்லாதீங்க மிஸ், நாங்க இனி இப்படி பண்ண
வீட்டுல சொல்லாம நீங்க ரெண்டு பேருமே திருந்த மாட்டீங்க சொல்லிட்டேன்.
மிஸ், வீட்ல மட்டும் சொல்லாதீங்க மிஸ்.
நீங்க முதல்ல வீட்டுக்கு போங்க, போங்க போன்னு சொல்றேன்ல, போங்க.
வீட்ல மட்டும் சொல்ல மிஸ், வீட்ல சொல்லாதீங்க. டேய் நீ வேற, உனக்கு வீட்ல தெரிஞ்சா பிரச்சனை இல்லை, இங்க அப்படியா? அம்மா, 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 சாப்பாடு போடுமா.
என்ன உனக்கு நான் எதுக்கு சாப்பாடு தரணும்?
என்ன நீ இப்படி பேசுறீங்க? சாப்பாடு போடுங்க, நல்ல வயிறு பசிக்குது.
கிழிஞ்ச தோசை கலந்த தோசைன்னு சொல்லிட்டு இருப்பியே.
அம்மா போடுங்க அம்மா.
உங்களுக்கு நான் வெரைட்டி வெரைட்டியா கட்டிட்டு இருக்கேன்டா.
அம்மா, இந்த அப்பா ஏன் இப்படி பண்ண- அம்மா, இந்த அப்பா, இந்த அப்பா ஏன்
ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட்ல வாங்கப்பா, ஃப்ரண்ட்ல வா.
இவங்க ஏன் இப்படி பண்றீங்க? சாப்பாடு கேட்டா சாப்பாடு தர மாட்டாங்க. நமக்கு வேண்டாங்கிற டைம் மட்டும் கொண்டு தந்துட்டு இப்ப வந்து சாப்பிடு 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 இது சாப்பிடு கொடுத்தா மட்டும் சொன்னா போதுமா?
மைக்ல பேச.
அம்மா, இந்த அப்பா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? நமக்கு சாப்பாடு தேவை டைம் தர மாட்டாங்க, இல்லாத டைம் மட்டும் தந்துட்டு இருப்பாங்க. நாம அப்பா சாப்பிடணும்னா ரெண்டாவது அதை வச்சு குத்தி குத்தி பேசிட்டு இருக்கணுமா? நீங்க ஏன் நோ ரெஸ்பான்ஸா இருக்கீங்க? அப்பா இவங்க பேப்பர் வேற.
மணி ஏழு.
அம்மா, ஏன் என்ன எழுப்பாம இருந்தீங்க? நேரத்துக்கு சசி சசின்னு ஏழு மணிக்கே வந்து எழுப்புனீங்களே, இப்ப ஏன் எழுப்ப தெரியாது உங்களுக்கு?
ஆமாடா தெரியாது, அதனாலதான் வந்து எழுப்பல.
அம்மா, ஏன் இப்படி பே- பேசிட்டு இருக்கீங்க? நான் எப்படி ரெடி ஆகி ஸ்கூலுக்கு போறது?
எப்படி ரெடியா? எனக்கு என்ன ஒரு பேண்டையும் சட்டையை போட இத்தனை மணிக்கு வேணுமா உனக்கு?
அப்பா என்ன இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க? அம்மா, அம்மா, ஒரு பேப்பர்
எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவன் செல்வன் போதை பழக்கத்தினால் இன்று காலை உயிரிழப்பு.
வாசிக்கவும் தெரியாம செல்வனா? அப்ப இவன் தான் என் கூட படிச்சவன்.
தெரியும்.
நீங்க என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? இவன் என் கூட படிச்சவன் சொல்லிட்டு இருக்கீங்க, நோ நோ ரெஸ்பான்ஸா இருக்கீங்க.
இவன் தான் நான் என்னோட ஃப்ரெண்டு எப்போ சொல்லுவேன், அவன் தான் என் செல்வன்.
தெரியும்.
இவன் தானே ரியாக்ஷன். அம்மா இங்க பாருங்கம்மா, என் கூட படிச்ச செல்வன் செத்து போயிட்டானா?
உன்ன மாதிரி இருந்தா அவன் சத்து போயிட்டான். நீ தானே அவனுக்கு எல்லாம் கொடுத்து கொடுத்து இருந்த.
அம்மா இப்படி பண்ணாதீங்க, என்ன மன்னிச்சிருங்க. நான் இனி இப்படி பண்ணல, என்ன விட்டுருங்க, என்ன பேசுங்க.
ஒன்று பேசி எனக்கு என்ன பிரயோஜனம்?
என்னம்மா இப்படி பண்றீங்க? அம்மா நீயாவது என்ன மன்னிச்சுமா, நான் இனி இப்படி யூஸ் பண்ண மாட்டேன். எழுப்புமா.
என்ன சொல்லிட்டே இருப்ப, நான் கேட்டுட்டே இருப்பேன். நெக்ஸ்ட் டே அங்க போய் நின்னு இப்படி காட்டிட்டு
என்னம்மா நீங்க, நான் இனி யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்றேன். கொஞ்சமாவது நம்பலாமா? எல்லாருக்கும் திருந்த ஒரு
நம்ப முடியாது, என்னால நம்ப முடியாது.
எல்லாருக்கும் திருந்த ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். நான் இனி யூஸ் பண்ண மாட்டேன், என்ன விட்டுருங்கம்மா. ஏன் இப்படி பேசாம இருக்கீங்க? அது வேற ஒருத்தர். அப்பா என்னப்பா ஒரு பேப்பர் ஒண்ணு
என்ன வேணும்?
நீங்க பேப்பரை மட்டும் படிச்சிருங்க. வீட்டுல என்ன நடக்குதுன்னா கேட்காதீங்க. அம்மா என்ன பேச மாட்டேங்கிறாங்க, நீங்க என்ன பேச மாட்டேங்கிறீங்க. அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்?
நீ எதுக்கு போதை பழக்கத்தை அடிமையான?
அது நான் இனி யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டுல பின்ன இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை?
நீ உனக்கு தான் பிரச்சனை.
நான் யூஸ் பண்ண மாட்டேன்ப்பா. அம்மா நீங்களாவது நம்புங்க, நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன மன்னிச்சிருங்க. என்ன ஏன்
போதும் போதும் நிறுத்து. கால்
என் காது வச்சு நாளை ரத்தம் வந்து நீ எவனாவது வந்து உன்ட்ட செல்ல வரும், நீ கலந்துட்டு கிடந்த வா உனக்குதான்.
என்னம்மா நீங்க, நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். கொஞ்சமாவது ரியாக்ஷன் தரலாமா? அதை விட ஆளு பாருங்க என்ன திட்டிட மட்டும் இருக்கீங்க.
உன்னை திட்டாம மோன வா மோன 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 வா.
அப்படி சொல்லிட்டு நக்கலா என்கிட்ட? அப்ப என்னப்பா இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? நீங்களாவது சொல்லி புரிய வைக்கலாம்ல. சரி என்ன மன்னிச்சிருங்க, நான் இனி இது யூஸ் பண்ண மாட்டேன்ப்பா. இப்படி பண்ணாதீங்க, நான் யூஸ் பண்ண மாட்டேன் சொல்லியாச்சுல்ல. நான் எவ்வளவோ திருத்தணும் ட்ரை ட்ரை பண்ணாலும் எனக்கு புரியல. பண்ணாதீங்கப்பா. அப்பா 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 நீங்களாவது சொல்லுங்க அப்பா, நான் இனி யூஸ் பண்ண மாட்டேன்ப்பா.
சரி மோன எழும்பு எழும்பு. சரி இனிமேல் பண்ண மாட்டேலா?
தேங்க்ஸ்மா. நான் இனிமே பண்ண மாட்டேன்ப்பா, என்ன மன்னிச்சிருங்க.
ஆ நல்ல பிள்ளை, இனிமேல் பண்ண மாட்டேன். என் நல்ல பிள்ளை. ம், சரி.
போதும் போதும் நிறுத்து. அம்மாக்கு பையனுக்கு பாசம்.
ஏன் உங்களுக்கு பாசம் இல்லை? என் பையன் என்கிட்ட இல்லைன்னு நினைச்சாலோ? உன்னை என்னைக்கு திட்டிட்டு இருக்கேன் நினைச்சாலோ? உடனே
அப்பா அப்பா நான் இனி இப்படி பண்ண மாட்டேன்ப்பா, என்ன உண்மையாலே மன்னிச்சிருங்கப்பா. நான் இனி இப்படி பண்ண மாட்டேன்ப்பா, சீரியஸா நான் இனி இப்படி பண்ண மாட்டேன். நான் நினைச்சேன் அந்த டீச்சர் ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, அதனாலதான் நீங்க இப்படி இருக்கீங்கன்னு நினைச்சேன். அதனாலதான் இப்ப நான் கோவமா பேசுறேன். நான் இனி இப்படி பண்ண மாட்டேன்ப்பா. நீங்க இப்படி நோ ரெஸ்பான்ஸா இருக்காதீங்க. எவ்வளவு நேரம் சொல்லுங்க. அப்ப நான் இனி இப்படி பண்ண மாட்டேன். அப்ப ஏன்
சத்தியமா
சத்தியமா பண்ண மாட்டேன். எத்தனை வாட்டி சொல்றேன்?
யாருக்கு மேல?
யாருக்கு மேல?
எனக்கு மேல சத்தியம், நான் இப்படி பண்ண மாட்டேன். போதும் அப்ப, நான் இப்படி பண்ண மாட்டேன்.
சரி சரி போ.
பா, எழும்புப்பா, எழும்பு எழும்பு. இவர் அப்படிதான், இவர் எங்கிருந்து வந்தவருன்னே எனக்கு தெரியல. போச்சு, எங்க பிள்ளை எனக்கு தான்.
பாருங்க, நான் எவ்வளவு மனுஷன்,
சரி மோனே, சரி நீ பண்ண மாட்டல.
கொஞ்சம் கூட மனசு இறங்காம இப்படி கண்ணு
அவர் அப்படிதான், அவர் அப்படிதான். கல் இல்ல, பாறைக்கல்லு.
போதும் போதும், நிறுத்து.
சும்மா எதுக்கு அப்பாவை கூட தெரியும். அப்பா பாவம். அப்பா, நான் இனிமே பண்ண மாட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்பா. அப்பா
சரிப்பா, சரி சரி, நம்பிட்டேன்.
அப்பா, நான் உண்மையிலே பண்ண மாட்டேன்.
ம், அதான்ப்பா நம்பிட்டேன்.
அப்பா, நான் பண்ண மாட்டேன்ப்பா. ஏன்ப்பா இப்படி
விடுங்க அவனை. என்ன எப்பவே நம்ப மாட்டேன் நம்ப மாட்டேன்னு எத்தனை நாளைக்கு இது?
அப்பா, நான் இப்படி பண்ண மாட்டேன்ப்பா, போங்க. அப்பா, நான் இப்படி பண்ண மாட்டேன்ப்பா. சீரியஸா நான் பண்ண மாட்டேன்ப்பா. நான் என்னால ஒருத்தர் எப்ப செல்வன் இருந்தாலும் அதுக்கப்புறம் நான் இந்த விஷயத்த பண்ண மாட்டேன்ப்பா.
சரிப்பா, அப்பாவுக்கு பையன் மேல பாசம் இல்லாமையா போதும்.
இத்தனை நேரம் இருந்தல, இப்பதானே உங்களுக்கு பாசம் வந்து இறங்கிருக்கு.
நீங்க சும்மா எங்க அம்மா அப்பாவை திட்டிகிட்டே இருக்காதீங்க. எதுக்கு இருபத்தி நாலு மணிக்கு எங்க அப்பா திட்டிகிட்டே இருக்காதீங்க? எப்பவாவது ஒரு நாள் அம்மா கிட்ட பாசமா பேசினா அப்பாவுக்கும் அம்மா கிட்ட பாசமா பேசணும்னு தோணும்.
தோணி அவன் தோணாது போல எனக்கு என்ன?
அப்பா, அவங்க அம்மா இப்படி நான் இருபத்தி நாலு மணிக்கூர் இப்படி, நீங்க தப்பா நினைக்காதீங்க. அப்பா, நான் இனி இப்படி யூஸ் பண்ண மாட்டேன்ப்பா.
சரி சரி, பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கறத விட்டுட்டு யார் இருக்காரியா?
என்ன அப்பா, அந்த மார்னிங் அந்த தோசையா? வேண்டாம் அப்பா, எனக்கு வேண்டாம்.
உங்களுக்கு உங்களுக்கு என்ன சட்டி சட்டியா வெரைட்டி வெரைட்டியா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, இறாலு பிரியாணின்னு நான் செஞ்சு வச்சு தின்னுவியா? நல்ல மகனும்.
ஆமா, நம்ம பிரியாணி எல்லாம் கேட்கல. ஒரு நாளாவது வேற ஏதாவது தந்திருக்காங்களா? வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும். என்னைக்கு எங்க அப்பா வந்து நான் எவ்வளவு அழகா இருந்தாங்க, எப்ப உங்களோட இந்த கரிஞ்ச தோசையை தின்னு தின்னு எங்க அப்பா கரைஞ்சு போயிட்டாங்க.
பாக்கட்டு அவருக்கு கருப்பு பாக்கட்டு. ஐயோ, எனக்கு இந்த கண்ணுல தோசை வராதுன்னு தெரியும், கவலைப்படாதியா.
அதெல்லாம் வெளியில தெரியாது, உள்ளாடிதான் தெரியும். எங்க அப்பாவோட மனசு அவ்வளவு சுத்தம்.
அப்போ இன்னைக்கு தான் நான் அறிஞ்ச இத்தனை நாள் இங்க இருந்த ஐயோ ஐயோ ஐயோ.
அப்பா, நம்ம வெளியில எங்கேயாவது போய் சாப்பிடுவோமா? இந்த தோசையை சாப்பிடுறதுக்கு எனக்கு முடியல.
எனக்கும் போகணும் போலதான் இருக்குது. ஆனா
ஏம்மா, இந்த தோசையை எப்படி ரப்பர் மாதிரி இருக்குமா? நான் எப்படிமா சாப்பிடுறது?
என்ன சாப்பிட்டா இருக்கு.
அழகான தோசையா, பெரிய தோசையா, இது சாஃப்டா இருக்கிறப்ப நம்ம நம்பிடணுமா?
தோசையில எத்தனை புள்ளி விழுந்திருக்குன்னு பாரு. எவ்வளவு நீட்டா தட்ட தோசையை இன்னைக்கு இப்படி ஆக்கிட்டியே.
புள்ளி விழுந்தாலும் நல்ல தோசையாம்மா?
ஆமாடா, சாஃப்டான தோசை.
என்னால முடியலப்பா, என்னால.
போதும் உங்க கச்சாடி எல்லாம், வாரியார் வெளியில.
சரி அப்ப நான் இனி இந்த போதைப் பொருளை யூஸ் பண்ண மாட்டேன். நான் முதல்ல எங்க டீச்சரை பார்த்து சாரி சொல்லிட்டு வரேன்ப்பா.
சரி.
டீச்சர், டீச்சர், நான் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் சாரி டீச்சர். நான் இனி வந்து இப்படி பண்ண மாட்டேன். நான் போதைப் பொருளுக்கு அடிமையாக மாட்டேன். என்னால வந்து செல்வனோட உயிருக்கு ஆபத்துன்னு நினைச்சப்ப நான் இனி இப்படி பண்ண மாட்டேன் சார்.
ஃப்ரண்ட்ல வாங்க.
நான் இனி இப்படி பண்ண மாட்டேன். நான் இனி போதைப் பொருள் போதைப் பொருள் யூஸ் பண்ண மாட்டேன். யூஸ் பண்றவங்களையும் பார்த்து திருத்த பார்க்குறேன்.
ரொம்ப நல்லது, நன்றிப்பா. நீ திருந்துவே நான் எதிர்பார்க்க கூட இல்லை தெரியுமா?
அது நம்ம எதிர்பார்க்காத விஷயம் தானே, அப்பப்ப சடனா நடக்கும். அதனால தான் நான் திடீர்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆனா செல்வனோட உயிர் போனதுதான்ப்பா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எனக்கும் நம்ப முடியல மிஸ். அவன் எப்படி செத்தானே. ஆனா என்கிட்ட ஈவினிங் சொன்னா நல்லா வயிறு வலிக்குதுடா, நல்லா வயிறு வலிக்குதுன்னு. நானும் அவன் உங்களை பார்த்து நடிப்புல நடிக்கிறான்னு நினைச்சேன். ஆனா அது உண்மைன்னு எனக்கு தெரியாது மிஸ்.
சரிப்பா, அதெல்லாம் விடு. இனிமே நீ இந்த போதை பழக்கத்தை யூஸ் பண்ணாத. யூஸ் பண்றவங்களையும் நீ வந்து தடுக்க முயற்சி பண்ணு, சரியா?
கண்டிப்பா மிஸ், நான் இனி இந்த பொருளை யூஸ் பண்ண மாட்டேன். அது யூஸ் பண்றவங்களையும் தடுக்க ட்ரை பண்றேன் மிஸ்.
நன்றி.
Thank you.
நாடகம் மூலம் நற்செய்தி.